காவேரியில தண்ணி வரணும்னா ஜெயலலிதா ஒரு நிமிஷம்
ஒரு நிமிஷம் நினைச்சா வந்துடும். பேசாம நெய்வேலி லைன்ல பியூஸ கழட்டி வை, தண்ணியை வச்சு போட்டு கரண்ட்டை வாங்கிட்டு போடான்னா கர்நாடகத்தில பாதி தொழிற்சாலை இயங்காது. பீஸ கழட்டி கீழே வைக்க வேண்டியதுதான் நடி. போய் உக்காந்துக்கிட்டே என்னமோ ஸ்டண்ட் அடிக்கிற சொல்லு, ஏன் முடியாது? பியூஸ் கட்டை கழட்டுறது அவ கையில தான் இருக்கு. நெய்வேலி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மாநில அரசின் கண்ட்ரோல். கட்டை அவுத்து வை கீழே, கர்நாடகா இருட்டடிக்கிட்டோம். அப்ப அங்க அவனுக்கு உதவுழுகும். அந்த மக்கள் எத்தனை நாளைக்கு உடனடியா அவன் மின்சாரம் ஏற்பாடு பண்ணிடுவானா? பண்ண முடியாது. நமக்கு எப்படி மறுத்து இருக்கானோ அப்படித்தான் கேரளாவுக்கு மறுத்து இருக்கிறான். அங்க இருந்து அவன் கரண்ட் வாங்க முடியாது. இந்த தேசிய நெடுஞ்சாலை இழுத்து மூடு. இது வழியில தான் கேஸ் போகணும், பெட்ரோலியம் கேஸ். இது வழியில தான் பெட்ரோலியம் பை ப்ராடக்ட்ஸ் போகணும். அங்க இருக்கிற காய்கறி வெளியேறாது. வெளி மார்க்கெட்டுக்கு வந்தா தான் பெங்களூரினோட காய்கறிகள். எத்தனை நாளைக்கு விவசாயம் வச்சுக்குவ சொல்லு? விவசாயி அடிபடுறான். கேஸ் எரியாம ஒவ்வொரு பொம்பளையும் காலையில் திருகுவா புஷ்ஷன் காத்து தான் வரும். அவ்வளவா வைவா.